இப்போ இன்பத்தை தருகிற பொருள் ஒன்று உண்டு, இன்பத்தை தருகிற பொருள் ஒன்று உண்டு, இன்பத்தை நுகர்கிற பொருள் ஒன்று உண்டு, இன்பத்தை நுகர்கின்ற பொருள் ஒன்று உண்டு. நமக்கு தெரியும், இன்பத்தை தருவது யாரு? பெருமான். இன்பத்தை பெறுவது யாரு? நாம. அப்போ இந்த ரெண்டு பேர் இருக்காமா இல்லையா? அப்போ இன்பத்தை தருபவன் அவன், இன்பத்தை பெறுவது யாரு? நம்ம தான். இந்த ரெண்டு பொருள் இருக்கிற போது இங்கே என்ன கேள்வின்னு கேட்டால், பொதுவாக நம்முடைய இலக்கியங்களில் இறைவனை தலைவனாகவும், இறைவனை தலைவனாகவும் ஆன்மாவை என்ன செய்வாங்க? தலைவியாகவும். இறைவன் தலைவன், ஆன்மா தலைவி, இந்த ரெண்டு பேரும் கூடினால் கிடைப்பது இன்பம் என்று ஒரு ஓமை சொல்லுகிற வழக்கம் உண்டு. பெரும்பாலும் இது சைவத்தில் சொல்கிற வழக்கம் இல்லை, வைணவத்தில் அதிகமாக சொல்லுவாங்க. அவன் கோபாலன் யாரு? அந்த கிருட்டிணன் யாரு? கோபாலன். இந்த உயிர் யாரு? கோபியர். அவன் கோபாலனோடு கோபியர் கூடி நிற்கும் என்று சொல்லுகிற வழக்கம் பெரும்பான்மை எதில் இருக்கிறது? வைணவத்தில் இருக்கும். ஆனால் ஓரோரு இடங்களில் சைவத்திலையும் இறைவனை தலைவனாகவும் ஆன்மாவை தலைவியாகவும் சொல்லுகிற ஒரு நடை, ஒரு பாங்கு எங்கே இருக்கிறது? சில இடங்களிலே சைவத்திலையும் கையாளப்படுகிறது. பெரும்பான்மை இருக்காது, சிறுபான்மை இருக்கும். அங்கே இடத்துல எல்லாம் நம்ம பொருள் செய்கிற போது கவனமாக பொருள் செய்யணும். எப்படி பொருள் செய்யணும்னா இங்கே தான் சொல்கிறார் பாருங்க. இருவர் மடந்தையர்க்கு என் பயன் இன்பு உண்டாம் ஒருவன் ஒருத்தி உரின். 72வது குரட்பா. இருவர் மடந்தையர்க்கு என் பயன் இன்பு உண்டாம் ஒருவன் ஒருத்தி உரின், ஒருவன் ஒருத்தி உரின். அதாவது இப்போ இருவர் மடந்தையர், இப்போ நமக்கு உலகத்தில் சிற்றின்பத்தை சொல்லுகிற போது ஒரு தலைவனும் தலைவியும் கூடினால்தான் இன்பம் விளையும். ஒரு தலைவியும் இன்னொரு தலைவியும் கூடினால் இன்பம் விளையுமா அப்படின்னு கேட்டால் அது இன்பமாகாது, அது இன்பம் ஆகாது. அப்போ ஒரு இன்பம் என்பது இருவர் மடந்தையர், மடந்தைனா பெண், இரண்டு பெண்களுக்கு இன்பம் என்பது எப்படி விளையும்? அந்த இரண்டு பெண்கள் கூடினால் இன்பம் விளையுமோ? விளையாது. அப்போ இன்பம் எப்போ விளையும்? ஒருவனும் ஒருத்தியும், ஒரு தலைவனும் ஒரு தலைவியும் கூடினால்தான் என்ன வரும்? இன்பம் என்பது வரும். அப்படின்னு என்ன அர்த்தம்? தலைவன் இன்பத்தை தருபவன், தலைவி இன்பத்தை பெறுபவன். இதில் ஒரு சிக்கல் இருக்கு. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த கேள்விக்கு நான் அடுத்த பாட்டில் விடை சொல்லுகிறேன். ஏன்னா அந்த தான் அடுத்த தடையை. ஏன்னா இருவர் கூடுகிற போது இருவருக்கும் தானே இன்பம், இருவருக்கும் தானே இன்பம். இது தலைவன் இன்பத்தை கொடுப்பவன், தலைவி இன்பத்தை பெறுபவள் என்பது பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். அந்த கேள்விக்கு விடை அடுத்த பாட்டில் இருக்கு, நான் அதை அங்கே சொல்லுகிறேன். அப்போது ஒரு தலைவனும் தலைவியும் கூடினால்தான் என்ன வரும்? இன்பம் விளையுமே அன்றி ஒரு ஒத்த தன்மையுடைய பொருள்கள் கூடினால் என்ன வராது? இன்பம் வராது. இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு ஆன்மாவும் ஒரு ஆன்மாவும் கலந்தால் இன்பம் வராது. ஆன்மாவும் ஆன்மாவும் கூடினா இன்பம் வராது. இன்னும் கொஞ்சம் நுட்பம் பார்த்தீங்கன்னா, இது சீவான்மா, அது பரமான்மா. அது யாரு? அது பரமான்மா, இது சீவான்மா. இது ஏகான்மவாதியுடைய கருத்து. அப்போ அதுவும் இதுவும் ஒன்று தான். எது? பரமான்மாவும் சீவான்மாவும் வேறல்ல. பரமான்மாவும் சீவான்மாவும் வேறல்ல. அப்போ அந்த பரமான்மாவும் சீவான்மாவும் கூடினால் என்ன இன்பம் விளைய போகுது? ஏன்னா அதுவும் ஒன்று தான், இதுவும் ஒன்று. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடு இல்லை, ஒரு வேறுபாடும் இல்லை. ஏன்னா அந்த பரமான்மா தான் என்னவா வந்திருக்கிறது? சீவான்மாவா வந்திருக்கிறது. அப்போ முத்தினா என்ன இருக்கணும்? கலக்கிற போது ஒரு இன்பம் தோன்ற வேண்டும். அந்த கலப்பில் என்ன இருக்கணும்? ஒரு இன்பம் இருக்கணும். ஆனால் அதுவும் இதுவும் ஒன்று தான், அதுவும் இதுவும் ஒன்று தான். அதை என்ன செய்கிறாங்க? அது ஒரு பெண். எது? பரமான்மா என்பது ஒரு பெண், சீவான்மா என்பதும் ஒரு பெண். இப்போ இந்த ரெண்டு என்ன செய்யுது? முத்தி நிலையில பரமான்மாவும் சீவான்மாவும் கலக்கிறது. கலக்கிறது என்று சொன்னால் அது என்ன ஆகாது? இன்பம் ஆகாது, இன்பம் ஆகாது. அப்போ என்ன செய்யணும்? ஒருவன் ஆண்பாளாகவும் ஒருவன் பெண்பாளாகவும் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். எனவே அந்த வகையில் இந்த இருவர் மடந்தையர், இரண்டு பெண்கள் கூடினால் இன்பமாகிய குழந்தை பிறக்குமா? இப்போ இன்பம் என்பது ஒரு குழந்தை, ஒரு குழந்தை பிறக்கணும்னா ஒருவன் ஒருத்தி உரின், ஒருவன் ஒருத்தி உரின், ஒருவன் தலைவனும் தலைவியும் கூடினால்தான் இன்பமாகிய குழந்தை அங்கே பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது. அதுபோல இந்த உயிர் எது? பசுவாகிய உயிர் பதியாகிய சிவத்தோடு கலக்கிற பொழுதுதான் இதற்கு பேரின்பம் என்கின்ற குழந்தை பிறக்கும். பேரென்கிற குழந்தை அதுக்கு பிறக்கும் என்று இந்த பாடல்ல நமக்கு அழகாக காட்டுகிறார். இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதான் தடை. என்னது? இப்போ இறைவனும் உயிரும் கலந்தால், இறைவனும் உயிரும் கலந்தால், அப்போ நமக்கு ஓமை சொல்லியாச்சு, தலைவனும் தலைவியும் கலப்பது போல, தலைவனும் தலைவியும் கலப்பது போல என்று சொல்லிட்டீங்களே. அப்போ நம்ம பெருமானோடு கலந்தா நமக்கு இன்பம்னு சொன்னா, நம்மோடு கலப்பதினால இறைவனுக்கு என்ன வரணும்? இன்பம் வரணுமா இல்லையா? ஏன்னா ஓமை அப்படிதான் இருக்கு.
ஏன்னா ஒரு தலைவன் தலைவியும் கூடணும்னு சொன்னால் ரெண்டு பேர்த்துக்கும் தான் இன்பம். இல்லை தலைவிக்கு மட்டும்தான் இன்பம், இல்லை தலைவனுக்கு மட்டும்தான் இன்பம்னு சொல்லக்கூடாது. ரெண்டு பேர்த்துக்கும் இன்பம். அப்போ பெருமான் நம்மோடு கலப்பதினாலே அவனுக்கு இன்பமோ அப்படின்னு ஒரு தடையை எழுப்புகிறார். அந்த தடைக்கு விடையாகத்தான் என்ன செய்கிறாருங்க, 73வது குரட்பா சொல்லுகிறார். இன்பு அதனை எய்துவார்க்கு ஈயும் அவர்க்கு உருவம் இன்பகணம் ஆதலினால் இல்.
இன்பு அதனை எய்துவார்க்கு ஈயும் அவர்க்கு உருவம் இன்பகணம் ஆதலினால் இல். இன்பு அதனை எய்துவார்க்கு ஈயும். எய்தவர் யாரு? உயிர். உயிர் பெறுகிறது, உயிர் பெறுகிறது. எய்துதல் என்பது அடைதல், பெறுதல் என்கின்ற பொருள் தந்து நிற்கிறது. அப்போ இந்த இறைவன் இன்பத்தை கொடுக்க உயிர் என்ன செய்கிறதுங்க? அதை பெறுகிறது. உயிர் அதை பெறுகிறது. இப்போ மேலே சொன்னது என்னது? தலைவனும் தலைவின்னு சொன்னால், இப்போ இன்பத்தை கொடுக்கிறது என்று சொன்னால் இறைவனுக்கு இன்பம் உண்டோ? இறைவனுக்கு இன்பம் உண்டோ என்ற தடைக்கு சொல்றாரு. அவனுக்கு உருவம் யாருக்கு? அந்த இறைவனுக்கு உருவம் என்னது? இன்ப கணம், இன்ப வடிவினன், இன்ப வடிவினன். இப்போ இன்பம் என்பது எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேறான ஒரு பொருளோடு கூடுகிற போது நமக்கு இன்பம் வரும், இன்பம் வரும். இப்போ அதோடு கூடணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு பொருளை சுவைக்கிறோம் என்று வைத்து கொள்ளுங்க. அந்த பொருள் என்ன இருக்கும்? நமக்கு வேறாக இருக்கும், வேறாக இருக்கும். அதை எடுத்து நம்ம என்ன செய்வோம்? உண்போம். உண்ண உடனே என்ன செய்யும்? ஆஹா, அருமையாக இருக்குது, இனிக்குது, துவர்க்குது, கசக்குதுன்னு அந்த உணர்வு என்ன செய்யும்? வேறான ஒரு நமக்கு வேறாக இருக்கக்கூடிய ஒரு பொருளோடு நாம் கலக்கிற போது நமக்கு ஒரு அனுபவம் நிகழ்கிறது. அந்த அனுபவம் எப்போ நிகழும்னா, நமக்கு வேறாக ஒரு பொருள் இருந்தால் தான் அனுபவம் நிகழும். நமக்கு வேறாக இல்லைன்னா அனுபவம் நிகழாது. அப்போது இறைவன் நமக்கு எப்படி இருக்கிறான்னா, அவன் வேறாவா இருக்கிறான்னு கேட்டால் அவன் அத்துவிதமாக இருக்கிறான். நமக்கு எப்படி இருக்கிறான்? அத்துவிதமாக இருக்கிறான். அத்துவிதம் என்று சொல்லுகிறான்.